திருச்சிற்றம்பலம். பழைய சாதம், சின்ன வெங்காயம் பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். பழைய சாதம் என்பது என்ன, அதற்கு நம் முன்னோர்கள் வைத்த பெயர் என்ன, அதை எவ்வாறு சாப்பிடலாம், என்னென்ன சைடிஷ் சேர்த்து கொண்டால் நன்றாக இருக்கும், உடம்பிற்கு பல நன்மைகளை தருவது இந்த பழைய சாதம் என்பதுதான். பழைய சாதம் என்பது முந்தின நாள் மதியம் பொங்கின அரிசி சாதம் நைட்டில் சாப்பிட்டு விடுவார்கள். அதற்கு பின் மிஞ்சிய சாதத்திற்கு மதியம் வடித்த சோற்றின் தண்ணி, அதற்கு பெயர் என்ன என்றால் வடிதண்ணீர் என்று சொல்லுவார்கள். அது கொஞ்சம் விட்டமின் சத்துக்கள் நிறைந்ததாக இருக்கும். இந்த தண்ணீரை கொஞ்சம் விட்டு நல்ல நீரையும் ஊற்றி மூடி வைத்து விடுவார்கள். இதற்கு காலையில் என்ன பெயர் என்றால் பழைய சாதம், பழையது நீத்தண்ணி என்று சொல்வார்கள். இந்த நீத்தண்ணியுடன் சேர்ந்த சாதமே பழைய சாதம். இந்த சாதத்தை எடுத்து தட்டில் வைத்துக்கொண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிடலாம், பச்சை மிளகாய் சேர்த்து கொள்ளலாம். இன்னும் பிற துவையல் வித்தியாசமான நல்ல நல்ல துவையல் அரைத்து சாப்பிடலாம். தேங்காய் துவையல், புளித்துவையல், கருவேப்பிலை துவையல், வெங்காய துவையல், இன்னும் இது போன்ற மருத்துவ குணம் உள்ள துவையல் சேர்த்து சாப்பிடலாம். எலுமிச்சை இலை, நார்த்தை இலை வைத்து துவையல் அரைத்து சாப்பிடலாம். பிரண்டை துவையல் உடம்புக்கு மிகவும் நல்லது. எலும்பை வலுவாக்கக்கூடியது பிரண்டை. பிரண்டை துவையல் சேர்த்து பழையது சாப்பிட்டால் மிக மிக நன்றாக இருக்கும். கருவேப்பிலை துவையல், இதில் அதிக இரும்பு சத்து உள்ளது. இதை சாப்பிட்டவர்கள் பழையது வேண்டும் என்று கேட்டு வாங்கி சாப்பிடுவார்கள். இன்னும் ஒன்று புளித்துவையல். இது இரண்டு மூன்று நாட்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த துவையலை அந்த காலத்தில் பாட்டிமார்கள் செய்து சாப்பிட்டு இருக்கிறோம். இன்று அந்த பழக்கம் சற்று குறைந்திருக்கிறது. மீண்டும் நீங்கள் உங்கள் குழந்தைக்கு நீங்களும் சாப்பிட்டு குழந்தைக்கும் கொடுங்கள், மிக நன்றாக இருக்கும். இப்போது பழைய சாதத்தில் இன்னும் சில ஐட்டங்களை சேர்த்து கொள்ளலாம். மிஞ்சி போன காரக்குழம்பு சேர்த்து சாப்பிடலாம். சற்று கட்டியான தயிரை ஊற்றி ஊறுகாய் பல வகை உண்டு. இந்த ஊறுகாயை வைத்து சாப்பிடலாம். நெல்லிக்காய் ஊறுகாய் உடம்புக்கு மிகவும் நல்லது. நார்த்தங்காய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் நெல்லிக்காய் ஊறுகாய் சேர்த்து சாப்பிட்டால் நம் உடம்பிற்கு மிகவும் நல்லது. மாங்காய் ஊறுகாய் சற்று புளிப்பாக இருந்தாலும் மிகவும் நன்றாக இருக்கும். இவ்வாறு இந்த பழைய சாதத்திற்கு அதிகமாக சைடிஷ் இருக்கிறது. இது எளிமையான உணவு, உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். அதன் பின் உணவில் வெங்காயம் சேர்க்கும் போது உடல் குளிர்ச்சி பெறுகிறது, வயிற்று பசி அடங்கும். எளிமையான ஆகாரம். இதில் உங்கள் வீட்டில் மண்பானை இருந்தால் இந்த சாதத்தை எடுத்து மண்பானையில் விட்டு நீர் ஊற்றி மூடி வைத்து கொள்ளவும். காலையில் பழைய சாதம் சாப்பிடாவிட்டாலும் நீத்தண்ணி என்று சொல்லுவார்கள். அந்த நீரை சற்று உப்பு கலந்து சாப்பிட்டால் மிக மிக இனிமையாக இருக்கும். காஃபிக்கு பதில் நாம் இந்த உணவை, ஆரோக்கியமான இந்த உணவை சாப்பிட்டு வந்தால் நமக்கு உடல் ஆரோக்கியம் பெருகும். உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்ற உணவு பழைய சாதமும் நீத்தண்ணியும் தான். நீங்கள் காஃபியை விட்டுவிட்டு இந்த நீத்தண்ணியை பருகி பாருங்கள். இதன் சுவை அதிகம். இதற்கு கருப்பட்டி என்று ஒன்று, பனை வெல்லம் என்றும் சொல்லுவார்கள். இதை தொட்டுக்கொண்டு இல்லை கடித்து கொண்டு இந்த நீரை பருகி வரலாம். இது நம் உடல் ஆரோக்கியத்தை மிக நன்றாக வைத்துக்கொள்ளும். சாப்பிட்டு பாருங்களேன். இதன் சுவையை ரசித்து ருசித்து நம் குழந்தைகளுக்கும் இதை கற்றுக் கொடுங்கள். இப்போது வெயில் காலம். இந்த உணவு மிகவும் ஆரோக்கியமாக உணவாக இருக்கிறது. சாப்பிடு.